D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று உணவே மருந்து நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தோம்னா உணவு முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கீட்டோஜெனிக் டயட். இதை வந்து கீட்டோ டயட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீட்டோ டயட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவை அதிகமாக எடுத்துப்பாங்க. புரோட்டீன் ஓரளவுக்கு மாட்ரேஷன்லையும் இந்த கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற உணவுகளை தவிர்த்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் உணவுகளாக மட்டும்தான் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கும் பொழுது என்ன ஆகும்னா கீட்டோஜெனசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயல்முறை நம்ம உடம்புக்குள்ளே வந்து அதிகரிக்குது. நார்மலாக என்ன ஆகும் நம்ம உடம்புல அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து குளுக்கோஸ் வந்து அந்த குளுக்கோஸ் தான் நம்மளுடைய எனர்ஜிக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இப்போ இந்த கீட்டோஜெனசிஸில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம குளுக்கோஸ் கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் நம்ம உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் எல்லாம் வெளியே வரும். அதை தான் கீட்டோன் பாடிஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனர்ஜி கொடுக்கறது மூலமாக கொழுப்புகள் எல்லாமே குறையறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை தான் கீட்டோஜெனிக் டயட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டயட்டில் பயன்படுத்துகிறாங்க. இது எதுக்காக எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது ஆண்டுகளில் வந்து எபிலெப்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டிஷன் வந்து குழந்தைகளில் அதிகமாக பரவிட்டு வந்தது. இந்த குழந்தைகளுக்கு எந்த உணவு கொடுத்தாலும் ஏற்றுக்க முடியல. அதே மாதிரி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெடிசனும் வந்து அவங்க உடம்பு ஏற்றுக்காமல் இருந்தது. அப்போது இந்த கீட்டோஜெனசிஸை அதிகப்படுத்துகிற மாதிரி கொழுப்புக்கள் அதிகமாக இருக்கிற உணவு கொடுக்கும் பொழுது அந்த மெடிசின்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ஒர்க் ஆச்சு. இதனால தான் கீட்டோஜெனசிஸ், கீட்டோஜெனிக் டயட் அப்படின்றது உருவாச்சு. இது காலகட்டத்தில் மாறி இன்னைக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, டயபெட்டிஸை மேனேஜ் பண்ண அப்படின்னு பல விஷயத்துக்கு இந்த கீட்டோஜெனசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கீட்டோ டயட்டை பயன்படுத்திட்டு வராங்க. இல்லை எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கார்போஹைட்ரேட் ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள், முக்கியமாக காய்கறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா குரூசிஃபெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரொக்கோலியாக இருக்கட்டும், காலிஃப்ளவர், அப்புறம் வெள்ளரிக்காய், இந்த மாதிரியான உணவுகள் தான் காய்கறியில் எடுத்துப்பாங்க. கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் அதிகமாக சேர்த்துப்பாங்க. அதில் அவகேடோ ரொம்ப அதிகமாக எடுத்துப்பாங்க. அது காரணம் என்னென்னா அவகேடோவில் வந்து நல்ல கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறனால அந்த அவகேடோ எடுத்துக்கிறாங்க. நிறைய நட்ஸ் எடுத்துப்பாங்க. விதைகள், இந்த சன்ஃப்ளவர் விதையாக இருக்கட்டும், சியா சீட்ஸ், இந்த மாதிரி எல்லா விதையை எடுத்தாலும் அதுலேயுமே வந்து நமக்கு தேவையான நல்லது தான் வந்து நல்ல கொழுப்பு சத்து தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஃபேட்ஸ் எடுத்துக்கிறனால அவங்க டீ கீட்டோஜெனசிஸ் அப்படின்றது ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒர்க் ஆகும். அவங்க எடுத்துக்கக்கூடிய புரோட்டீன் கண்டென்ட்டுமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொழுப்பு நிறைந்த மீன்கள் எடுத்துப்பாங்க. இந்த கொழுப்பு நிறைந்த மீன்கள்லேருந்து அவங்களுக்கு தேவையான கொழுப்பு சத்தும் அதிகமாக கிடைக்கும், அதே மாதிரி புரோட்டீன் சத்தும் கிடைக்கும். இவங்க குறைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற உணவுகளை குறைச்சிருவாங்க. முக்கியமாக ரீஃபைன்டு ப்ராடக்ட்ஸ், இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய மைதா, சர்க்கரை, உப்பு, இது எல்லாத்தையுமே ரொம்ப குறைச்சிடுவாங்க, இல்லை எடுத்துக்கவே மாட்டாங்க. அப்போ தான் அந்த கீட்டோஜெனசிஸ் அப்படின்றது ஆக்டிவேட் ஆகும். இது பரவலாக இப்போ வந்து United States, Canada, Australia, India அப்படின்னு நிறைய ஊர்களில் பயன்படுத்திட்டு வர ஒரு கீட்டோஜெனஸ் டயட்டாக இருக்குது. இதனால் பிரச்சனைகளும் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. கீட்டோ ஃப்ளூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் வயிறு வலி, தலை சுத்துதல், நாசியா, டைரியா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதே மாதிரி இதில் கொழுப்பு அதிகமான உணவு மட்டும் சாப்பிட்றதுனால வைட்டமின் மினரல்ஸ் வந்து குறைபாடுகள் வர வாய்ப்பு இருக்குது. இதனால் எப்பயுமே இந்த மாதிரி கீட்டோஜெனசிஸ், கீட்டோஜெனிக் டயட்டெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு டயட்டீஷியனை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.